முன்ன வாங்கம்மா, முன்ன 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 முன் வரிசைக்கு வாங்கம்மா. வாங்க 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 வாங்க. ரெடியாப்பா? ரெடியா? டேக் போகலாமா? ஐயா குமரி அனந்தன் அவர்கள் காந்தி மீதும் காமராஜர் மீதும் பற்று கொண்டதன் காரணமாக காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஒரு கட்சியை நிறுவி தொடர்ந்து நடத்தி வந்தார். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். தெரியாமல் இப்போ உள்ள ஏழை, அதாவது இந்த ஏழை பிள்ளைகள், அதாவது நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கலாம், இருப்பார்கள், அது கூடும். ஆனாலும் பாருங்க, நான் ஐயா குமரி அனந்தன் அவர்களோடு எவ்வளவு அளவலாவி இருந்தேன், எவ்வளவு உறவாடி இருந்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நீங்கள் வந்து கண்மூடி இருந்திருக்க கூடும், அதனால் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அக்கா தமிழிசை என்கிட்ட சொன்னாங்க, ஐயா மாறா பற்றும் மாறா கொள்கையும் உடையார் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவர் எதையும் நாடார், எதற்கும் நாடார், உங்கள் அதாவது உங்கள் மருத்துவ படிப்பிற்காக திராவிடத்தையும் நாடார் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் பற்றுடையார் கொள்கையுடையார்னு அக்கா தமிழிசை சொன்னாங்க. அதனால தான் கடைசி நேரத்துலையும் காங்கிரஸ் கொடியைத்தான் தன் மீது போத்தணும் அப்படின்னு சொன்னதா அக்கா தமிழிசை சொன்னாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. ஆனால் தெரியாத பா இங்கே தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. தெரியாத விடயங்கள்லாம் நிறையா என்னுள் அவருக்கும் எனக்கும் நிறையா இருக்குது. அது உங்களுக்கு புரியறதுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆமாம், ஐயா என்னுடைய அப்பா செந்தமிழன் இறந்தபோது, அது ஒரு கொரோனா காலம். அந்த கொரோனா காலத்தில் இறந்தபோது கூட நான் ஊருக்கு வேகமாக காரில் போய்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு அழைப்பானை வந்தது ஃபோனில். நான் யாராக இருக்கும் இந்த சமயத்தில் அப்படின்னு பார்த்தேன். ஐயா குமரி அனந்தன் தான் என்னை அழைச்சாங்க. உடல் நலிவுற்ற நிலையிலையும் நலிவிருந்த நிலையிலையும் அதுவும் ஆஸ்பத்திரியில் இருந்த நிலையில அவங்க என்னை அழைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க நினைவு வச்சு, ஏன்னா இப்போ இதையும் நாடார் என்கிற அந்த நினைவை வைத்து அவர் என்னை அழைத்து இப்படி ஆகிப்போச்சேன்னு என் துயரத்தில் பங்கெடுத்து எனக்கு ஆறுதலும் சொன்னார். அது மதிக்கத்தக்கது, அவருடைய நினைவு போற்றத்தக்கது. நான் அந்த நேரத்தில் சொன்னால் அவர் இயற்கை எய்து விட்டார், அதனால் இவர் பேசுகிறார் என்று நீங்கள் சொல்லக்கூடும். இணையத்தில் அப்படித்தான் நிறைய பேர் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர் நான் மேடைகளில் பேசுவதில் பேசுவதை பார்த்துவிட்டு அவர் வந்து அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு வசந்த் தொலைக்காட்சியில் இலக்கிய உரைகள் நிறைய நிறைய நிகழ்த்தி இருக்கிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது ஒரு பொக்கிஷம், அது ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனாலும் என்னுடைய பேச்சை பார்த்துவிட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இளவலே, உன் பேச்சில் நரை குறையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு உங்களுக்கு புரியல, உங்களுக்கு உங்களுக்கு விளங்குது, விளங்குச்சா விளங்குச்சா நான் சொல்ல விளங்குச்சா விளங்குதா விளங்கும். நரை அதாவது மரத்துக்கு போடுத அந்த ரை வந்தால் அது நரை, அந்த நரை குறையாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். நரை அதாவது முடிநரையை சொல்வதா, அதாவது என்னுடைய பேச்சில் நரை, அதாவது அந்த அனுபவம், அனுபவ செருகல் அதிகம் இல்லாமல், அனுபவ செருக்கு அதிகம் இல்லாமல் இளமை துள்ளலோடு நான் பேசுகிறேன், ஆகவே நரை குறைவாக இருக்கிறது என்று அவர் எத்தனை ஆழமான அன்போடு அவர் பேசினார், எத்தனை இலக்கிய நயத்தோடு என்னிடம் சொன்னார் என்று நினைத்து பார்க்கும்போது இன்றும் உங்களுக்கெல்லாம் புரியுது தானே, விளங்குது தானே? விளங்கல விளங்கு விளங்கணும்ல விளங்கு. எனக்கு இன்றும் அது பெரிய வியப்பாக இருக்கிறது. அவருடைய அந்த தள்ளாத முதுமையான வயதிலும் கூட இலக்கிய நயத்தோடு அவர் உரைப்பதை பேசுவதைக் கண்டு பின்னர் என்ன, நான் என்ன சளைத்தவனா, உங்கள் பேச்சில் நரை நிறைவாக இருக்கிறது என்று நானும் அவரை சிறைப்படுத்தினேன், அன்பு சிறைப்படுத்தினேன். இப்போ உங்களுக்கு விளங்கும் தானே, விளங்கணும் தானே? என் தம்பிகள் அவங்க விளங்கிடுறது இல்லை. சாட்டை எடா மஞ்சப்பொடி, உனக்கு எதுவும் விளங்குதாடா? அவனுக்கு விளங்காது. ஆனால் உங்களுக்கு எதுக்க இருக்கவங்களுக்கு என்ன புரிஞ்சு என்ன தொடர்ந்து வரவங்களுக்கு, என் பின்ன தொடர்ந்து வரவங்களுக்கு விளங்கும், விள விளங்கணும், விளங்கியிருக்கும்.
என் அருமை அப்பா குமரி அனந்தன் அவர்களே, நான் அப்படி சொன்னது எப்படின்னா, இது வந்து அறத்துக்கு போடுத அந்த ரை நரை, நரை என்றால் தேன். உங்கள் பேச்சில் நரை தேனாக இருக்கிறது, அதாவது பேச்சு தேனாக நிறைந்து இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லி அவரை மெச்சி பாராட்டினேன். அவர் சட்டென்று சிரித்து கொண்டார். என் கைகளை இறுக பற்றி கொண்டு, சீமான் தமிழுக்கு நீ சிறப்பு செய்தாயடா, சீமான் நீ தமிழுக்கு சிறப்பு செய்தாயடா என்று என் கைகளை இறுக பற்றி கொண்டு அவர் சொல்லொன்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த நேரத்தில் அதையெல்லாம் நான் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அதைத்தான் நான் நினைவு கூறுகிறேன். இந்த விடயத்தில் அவருடைய இழப்பு என்பது நம்ம தமிழ் பிள்ளைகள், ஏழை தமிழ் பிள்ளைகளுக்கு பேரிழப்பாகும். என்னதான் அவர் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அக்கா த தமிழிசைக்கு அதை பற்றி தெரியாது, தெரிய வந்திருக்க வாய்ப்பில்லை, தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க ஆளுநராக இருக்கும்போது ஐயா என்னை நேரில் வந்து சந்தித்தார். ஆமாம், சந்தித்தார். அப்படி குமரி அனந்தன் அவர்கள் சந்தித்த போது நான், அப்பா நீங்கள் அழைச்சா நானே வந்திருப்பேனே, நீங்கள் ஏன்பா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். ம் நான் நான் எப்போதும் சொல்லுவது தானே, எனக்கு வந்து சட்டுன்னு கோபம் வந்துடும், பட்டுன்னு வெறி வந்துடும். அதை அவர் உணர்ந்திருப்பார் போல். எப்பா நானே தேடி வந்துட்டா நீ பட்டுன்னு கோவப்பட மாட்ட, சட்டுன்னு வெறி வந்துட மாட்ட அப்படின்னு அவர் என்னை சொரிந்து விட்டார். அது உங்களுக்கு புரியும் தான் நினைக்கேன். என்னுடைய நிலைப்பாட்டில் நான் உறுதியாக இருக்கக்கூடியவன், கூட்டணி வேண்டாம் என்ற தர்மத்தில் இருக்கக்கூடியவன். அதனால் அவர் என்னை தேடி வந்திருக்கிறார், நாடி வந்திருக்கிறார். நாம் இந்த இடத்துல கூடி கூடி கூட எதுவும் பேசிவிடக்கூடாது என்ற ஒரு கட்டுக்கோப்பான எண்ணத்தோடு, திண்ணமான மனசோடு நான் வந்து யோசித்து கொண்டே இருந்தேன். அவர் வந்ததை சிலாகித்து கொண்டேன் என்றாலும் நான் அவர் எதற்காக வந்திருக்கிறார், கூட்டணிக்கு வா என்று பேசிவிடுவாரோ என்ற கவலை. ஏன்னா என் அப்பா கேட்டால் என்னால் மறுக்க முடியாது தானே. இருந்தாலும் காங்கிரஸோடு கூட்டணி என்றால் நான் வந்து நான் உங்களுக்கு தெரியும்ல, ராஜீவ்காந்தியே நாங்கள் தான் போட்டோம் என்று பயங்கரமாக மேடையில் முழங்கி அது சம்பந்தமாக தேசிய பாதுகாப்பு சட்டம் கூட என் மீது இருக்கிறது. அதற்கு எந்த வழக்கு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய தைரியம், தெம்பு, திராணி ஒன்றிய அரசுக்கும் இல்லை, மாநில அரசுக்கும் இல்லை. அது அது என்னவென்று தான் உங்களுக்கு தெரியுமே. நான் ஒரு அரசியல் பகடைக்காய் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிய இருக்கட்டும், அதை அது அதை கடந்து போவோம். ஆனால் இப்போ எங்கள் ஐயா குமரியானந்தன் அவர்கள் என்னை நாடி தேடி ஓடி வந்ததற்கு காரணம் என்னங்கிறத நீங்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பிய இல்லைடா? இடும்பா கறி கஞ்சிட்ட கேட்டுக்கிட்டோம். நீங்கள் நான் இளவு வீட்டில் வந்து இதெல்லாம் பேசக்கூடாது தான். ஆனாலும் நம்ம வந்து வரலாறுகளை மறந்துடக்கூடாது இல்லை, நம்மளுடைய தொன்மையை மறந்துடக்கூடாது இல்லை, நம்ம அதை பேச வேண்டியிருக்குல்ல. அதை அதனால் இந்த இடத்துல நம்ம இதை தெரிவித்து தான் ஆக வேண்டியிருக்கு. எங்கள் ஐயா குமரியானந்தன் வந்து சொன்னது வேற ஒன்றும் இல்லை, நான் பயந்தது மாதிரி அவர் எதுவும் பேசலை. நான் ஏடா இருக்கிறதுலே நல்ல தலைவன்டா நீதான்டா, நான் பார்த்ததிலே நல்ல தலைவன் நீதான்டா, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட பக்கத்த நீ பல கல பல காரு பங்களான்னு வாங்கி வசதியாக தோட்டந்துறவுன்னு இருக்கடா. எனக்கு பாரு ஒரு வீடு கூட இல்லை. இப்போ இந்த திராவிட நாயகர் வந்து தான் ஒரு வீடு தந்திருக்காரு. ஆமாம், அதில் தான் நான் இருக்கேன் பார்த்துக்க. இருந்தாலும் உன்னை போல் தலைவன் ஊரில் உண்டோ? அதனால் நான் உன் கட்சியிலே சேர்ந்துடலான்னு நினைக்கேன்டா. நான் வேணா நாகர்கோவில் தொகுதியில் நிற்கேன் அப்படின்னு ஐயா மனம் வந்து என்னிடம் மனம் திறந்து பேசினார். அன்று என் கண்களிலிருந்து குளமாகி விட்டது கண்ணீர், கண்ணீர் கடல் ஆகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். நான் ஐயாவுடைய கரங்களை பற்றி கொண்டு மாங்கு மாங்குன்னு அழுதேன். ஐயா, என்னை நல்ல தலைவன் என்று நீங்கள் பாராட்டியிருக்கிறீர்கள். இதை நான் மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும், திரள் நிதியை கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். அதற்கு இந்த மடத்தம்பிகள் வெறும் முட்டிகள் உதவிட வேண்டும். அதற்கு உங்கள் ஆசியும் அன்பும் வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டேன். இருந்தாலும் ஐயா, காலந்தாழ்ந்து என்னோடு பயணிக்க நீங்கள் ஆசைப்படுவது எனக்கு அவ்வளவு நல்லதாகப்படவில்லை. ஏன்னா அக்கா தமிழிசை வேறு பிஜேபியில் இருந்து அவங்க ஆளுநராக இருக்காங்க, நீங்கள் காங்கிரஸில் இருக்கவங்க. இந்த நேரத்தில் என்னோட பயணித்தால் அத்தனை நன்றாக இருக்காது. ஆமாம், இருகோட்டு பாதை விளவி மூன்றாவது கோடு நோக்கி வருவது என்பது முக்காலும் உணர்ந்த தலைவருக்கு அது ஒப்பாது என்று நானே மறுத்துவிட்டேன்.
அவரும் பொறுத்து கொண்டார். இந்த சம்பவங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்தி சொன்னால்தான் நான் சீமான் என்பதை நீங்கள் நம்புவீர்கள், உணர்வீர்கள் உணர்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். இப்பேற்பட்ட தலைவர் ஐயா குமரி அனந்தன் அவர்களுடைய இழப்பு இந்த நாட்டுக்கு பேரிழப்பு. உண்மையாலுமே மெய்யாலுமே சத்தியமாகவே நான் அவருடைய இழப்பை எண்ணி வேதனையுறுகிறேன். அவருடைய அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சிக்கும் ஐயா வசந்தகுமார் அவர்களுடைய பிள்ளை தம்பி விஜய் வசந்துக்கும், ஏன்னா அவர் எம்பியாக இருக்கார், அவருக்கும் நான் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அதுபோல் பாரதிய ஜனதா கட்சி தோழர்களுக்கும் என்னுடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆறுதலையும் தேர்தலையும் சொல்லிக்கிட இந்த நேரத்தில் கடமைப்பட்டுங்க. சரி தம்பி, வேறு என்ன கேளுங்க, எதாவது இருந்தால் கேளுங்க. அண்ணன்கிட்ட வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எதாவது கேட்கணுன்னா கேளுங்க, சொல்லுங்க. கேட்கணுன்னா கேளுங்க, சொல்லுங்க.